யாரும் பார்க்கல, நமக்கே போராடிச்சு போகும்ல. கொஞ்சம் வேலைக்கு பத்தியா?
7 20 1 2 3 4 5 25 25 25.
ஆமாம், நீ எதுவும் பார்க்க மாட்டேன்.
ஏய், டிவி வந்து தான் இருக்கா?
ஆ ஆ
நல்லா வாடா பாத்துக்காங்க. டிவில வருவாங்க.
இதை பார்த்து இன்னைக்கு எல்லாம் செல்லு தானே. இப்போ யார் டிவி உட்காந்து பார்க்குறேன்? செல்லு தான் எல்லாம் நோண்டுறான். இந்த இப்போ தீபாவளிக்கு வீடு விடுமுறை சொல்லி போட்டிருக்கேன்.
7 20 1 2 3 4 24 24 24 சின்ன பையன்.
27 சின்னப்பண்ணி.
எடுக்க முடியா?
ஏ செல்லப்பண்ணி 37.
அப்ப எடுத்து ஆனே போட்டு வந்துட்டான்.
ஒரு சின்ன ஜாக்கெட் இருக்கா?
7 20 1 2 22 22 21 ரூபா சேர்த்து.
21
15 15 15 15 ராணி.
ராணி.
7 20 1 2 3 4 24 24 24 25 24 24. பெரிய ரெண்டு வீட்டு ஒரு 53 முடியாது. மழை வருதுங்க.
மழை ஓடி போச்சு. இதுக்கு வண்டி ஓடி போகுது.
63 63 ஒரு 53 முடியாது. மிளகா மிளகா
எங்க எனக்கு
ஐயா ஐயா மிளகா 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 ஐயா ஐயா மிளகா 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 ஐயா ஐயா மிளகா.
ஏப்பா 20 எஸ்பி அளிக்க 3 வை.
7 20 25 30 வெறும் 30 வெறும் 30 வெறும் 30 வெறும் 30 1 2 இது ஓரமாப்பா 3 4 35 35 30.
ஓஞ்சதா ஓஞ்சதா? பார்த்தா பார்த்தா இந்த ஆத்தா இருக்குது.
எத்தனை இருக்கு?
3 வை.
3 வை. ஒன்று முத்துப்பாண்டியமா, ஒன்று ராணி, ஒன்று முருகேஷ் போடு. முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி போடு.
வெட்டு பை முத்துவாண்டியம்மா.
முருகேஷ் ஒன்று, ராணி ஒன்று போடு.
முருகேஷ் ஒரு 23, ராணிக்கு ஒரு 20. முடியாத படுங்கப்பா.
பாப்பா எம்சி
ஏ வையா வையா மிளகா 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 மிளகா.
ஏப்பா 28 கிலோ நல்ல 4 வை.
ஏ வாணே ஆட்டோ போடு.
4 வயதை போட்டு
என்னப்பா?
சொல்லுப்பா. முருங்கை என்ன முருங்கை போட்டுருவா. முருங்கை முருங்கை எத்தனை ஒரு முருங்கை போடுறா? ஆ சரி போட்டு போட்டு. ஆ சரி போட்டு போட்டு. ஏழு வேலை 40 45 45. சரி போட்டு போட்டு. ஏழு வேலை 45. பாப்பா 45 45. ஏழு வேலை 45 45. சொல்றது கேளு. கேளு வெட்டு ஒன்று கொடு. 45 பாப்பா ஒன்று எட்டு வைப்பா நீ. பாப்பா சொல்லிட்டு
பாப்பா வெட்டு போய் எழுதிக்கப்பா.
எழுதாமணி எழுதாமணி.
அடுத்து 29 பொறுத்தாயே. தெய்வம் பிச்சை 8 தெய்வம் 10 கிலோ போடுங்க போய்.
20 சரி பையன் நல்லா
அடுத்து 17 ரியாலு ஒரே வைய.
ஏழு வேலை 40 40 40 1 2 42 42 முடிவு சொல்லிக்கு.
தூக்கி அங்கிட்டு வைப்பா.
45 போட்டாச்சுமா எல்லாத்துக்கும்.
ஏப்பா அடுத்து 11 முருகேசன் ஐயா.
11
முருகேசன்
யார் என்னது? ஏழு வேலை 40 1 2 3 4 5 45 ராசாளிக்கு.
வாழைக்காய் போட்ட பாரு.